மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். மாணவர்களே, நாங்கள் தரம் 8 சித்திரக்கலை பாடத்தினை தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே நாங்கள் கடந்த வகுப்பிலே மட்பாண்ட கலை மற்றும் சாந்தி கலையுடன் தொடர்புடைய கலை அம்சங்கள் தொடர்பான விடயங்களை பற்றியெல்லாம் கற்றிருந்தோம். அதே போல நாங்கள் இன்று கற்கப் போகின்ற விடயமானது பித்தளை கைத்தொழில், அதாவது பாரம்பரியமாக எங்கள் நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பித்தளை கைத்தொழில் தொடர்பான விடயங்களைத்தான் இன்றைய பாடப்பரப்பில் நாங்கள் கலந்துரையாட போகின்றோம். ஆகவே நான் கற்பிக்கின்ற விடயங்களை எல்லாத்தையும் நீங்கள் கூர்ந்து கவனித்து உங்களுடைய குறிப்பேடுகளில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பரீட்சைகளில் இலகுவாக விடையளிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப மாணவர்களை நாங்கள் இன்று பித்தளை கைத்தொழில் சார்ந்த விடயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். கவனியுங்கள். அதாவது பாரம்பரியமான பித்தளை கைத்தொழில், சரியா? அதாவது இலங்கையில வாழுகின்ற அந்த இலங்கை, அதாவது தமிழர்கள் சிங்களவர்கள் மத்தியில பொதுவாக பித்தளை கைத்தொழில் இப்ப கூட மேற்கொள்ளப்பட்டு வருது, சரியா? பாரம்பரியமாக தொன்று தொட்டு இந்த பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருது இந்த பித்தளை கைத்தொழில், சரியா? அப்ப இலங்கை வாழ் தமிழர்கள் சிங்களவர்கள் மத்தியில் பித்தளை கைத்தொழிலானது பிரபஞ்சம் அடைந்தது ஒன்றாக காணப்படுகிறது, சரியா? அதுலயும் இலங்கைன்ற அனுராதபுர காலத்தில் இருந்துதான் என்ன பித்தளை பொருட்கள் நிர்மாணிக்கப்பட்டதாக சில சான்றுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சரி, எந்த கால பகுதியில? அனுராதபுர காலத்திலிருந்து பித்தளை கைத்தொழில் நிர்மாணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா சான்றுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மாணவர்களே, இலங்கைன்ற அனுராதபுர காலத்திலிருந்து பித்தளை கைத்தொழில் சார்ந்த நிர்மாணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா சான்றுகள் கிடைச்சிருக்குது. அப்ப அனுராதபுர காலத்திலிருந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பித்தளை கைத்தொழில் மேற்கொள்ளப்பட்டிருக்குது, சரியா? அப்ப அவ்வாறான அதிகளவான பித்தளை பொருட்கள் இலங்கைன்ற பல நூதன சாலைகள்ல காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இலங்கையில் இருக்கிற அனைத்து அந்த பல்வேறுபட்ட நூதன சாலைகள் எல்லாம் பித்தளை கைத்தொழில் சார்ந்த நிர்மாணங்கள் காணப்படுது. அது கூட இலங்கையில பாரம்பரியமாக பித்தளை கைத்தொழில் மேற்கொள்ளப்பட்டு வருது என்றதுக்கான சான்றாகவும் இருக்கிறது, சரியா மாணவர்களே? அப்ப அனுராதபுர காலத்திலிருந்து இலங்கையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? பித்தளை கைத்தொழில் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது, சரியா? அவ பித்தளை பொருட்கள் நிர்மாணிப்பு பணி 18ஆம் நூற்றாண்டு கால பகுதியிலேயே என்ன பிரபல்யம் அடைந்திருக்கிறது, சரியா? பித்தளை பொருட்கண்ட நிர்மாண பணி எந்த கால பகுதியிலிருந்து பிரபஞ்சம் அடைந்திருக்கிறது? 18ஆம் நூற்றாண்டு கால பகுதியிலிருந்து பித்தளை கைத்தொழில் பணி என்ன செஞ்சிருக்குது? பிரபஞ்சம் அடைந்திருக்கிறது. அது அனுராதபுர காலத்திலிருந்து என்ன செய்யப்பட்டிருக்குது? மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதற்கான சான்றுகளும் இருக்கிறது, சரியா மாணவர்களே? அப்ப இதுல பாத்தீங்கன்னா பித்தளை பொருட்களானது எதை எதை ஊடகமா வச்சு செய்யப்பட்டிருக்குண்டா, செப்பு, நாகம் ஆகிய உலோகங்களை உரிய விகிதத்துல சேர்த்து, ஒன்று ஒன்று கூடாமல் குறையாமல் சரியான விகிதத்துல சேர்த்து தான் என்ன செய்யப்பட்டிருக்குது, பித்தளை பொருட்களானது நிர்மாணிக்கப்பட்டிருக்குது. செம்பு, நாகம். சரியா? சரி, அப்ப பல்வேறு தேவைகளின் பொருட்டு தான் இந்த பித்தளை பொருட்கள், அதாவது பித்தளை ஊடகத்தால பாண்டங்களும் தயாரிக்கப்படுகின்றன. இப்ப பித்தளை சார்ந்த ஆபரணங்களும் செய்யப்படுகிறது, பித்தளை சார்ந்த பாண்டங்களும் செய்யப்படுகிறது. சரியா? அப்ப அதுல நாங்கள் பித்தளை சார்ந்து செய்யப்படுகின்ற பாண்டங்கள் பற்றிய விடயங்களை தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், தொடர்ந்தும் பார்க்க போகின்றோம். சரியா? அப்ப பாருங்க மாணவர்களே, அது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதாவது பயன்பாட்டு பாண்டம், அடுத்து கட்டட வேலையிலும் வீட்டு பாண்டங்களாகவும் பயன்படுத்தப்படும் பொருட்கள், அடுத்து சமய காரியங்களுக்கு தேவையான பாண்டம், அலங்கார பாண்டம் என்று நான்கு வகையாக இந்த பாண்டங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வகைப்பாட்டின் அடிப்படையில தான் பித்தளையினாலான பாண்டங்கள் தயாரிக்கப்படுகிறது. சரியா? இதுல பாருங்க, பயன்பாட்டு பாண்டம். பயன்பாட்டு பாண்டத்துக்குள்ள என்னென்ன செய்யப்படுதுன்னா, அடுக்கு விளக்கு, படிக்கம், பாக்கு வெட்டி, குடம், செம்பு, கூசா, கெண்டி, தட்டம், தாம்பாளம், நகைப்பட்டி, மேசை தட்டம். சரியா? இப்ப பயன்பாட்டு பாண்டத்துல இருக்கிற இந்த நான் கூறிய இவ்வளவு பொருட்களும் எல்லாமுமே இப்ப வேற பயன்படுத்தணும் இல்ல, ஆனா அதே நேரம் என்ன பயன்படுத்தப்பட்டு வருது. சரியா? சரி, அடுத்த கட்டட வேலையிலையும் வீட்டு பாண்டங்களாகவும் பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள். அதுல என்னென்ன வருது? ஆணி, திறப்பு தொலை தகடு, திறப்பு தாழ்பால். இது இப்ப கூட பயன்பாட்டுல இருக்குது. என்னென்ன? ஆணி, திறப்பு தொலை தகடு, திறப்பு தாழ்பால் போன்ற பொருட்களை தயாரிக்கணும். என்னத்தால? கட்டட வேலையிலையும் பயன்பாட்டு பாண்டங்களாகவும் பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள்லாம் இது. சரி, அடுத்து பாருங்க, சமய காரியங்களுக்கு தேவையான பாண்டம். சரியா? அதாவது சமயம் தொடர்பான அந்த மத ரீதியான செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பாண்டங்கள். சரியா? அது என்ன? தாதுப்பேழை, சைத்திய மகுடம், தெய்வ புத்தர் சிலைகள், விளக்கு, தட்டம், பாத்திரம், சரியா, ஆலவட்டம், மாணி, திருகாணி, இதெல்லாம் பொதுவா இப்ப கூட பயன்பாட்டுல இருக்குது. சரியா? சரி, அடுத்து அலங்கார பாண்டம். அலங்கார பாண்டத்துக்கு என்னென்ன வரும்? சுவர் அலங்கரிப்புகள், பிராணிகன்ற வடிவங்கள் எல்லாம் பித்தளையால செய்யப்படுது. இது எந்த வகைப்பாட்டுக்கு உள்ளடங்குது? அலங்கார பாண்டத்துக்கு உள்ளடங்குது. சரியா? அப்ப மீண்டும் சொல்றேன் பாருங்க மாணவர்களே, அதாவது பல்வேறு தேவைகளின் பொருட்டு பித்தளை ஊடகத்தால பாண்டங்கள் தயாரிக்கப்படுது. அந்த பாண்டங்கள் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்குது. எப்படி? பயன்பாட்டு பாண்டம், கட்டட வேலையிலையும் வீட்டு பாண்டங்களாகவும் பயன்படுத்தப்படும் பொருட்கள். அடுத்து மூன்றாவது வகைப்பாடு என்ன? சமய காரியங்களுக்கு தேவையான பாண்டம். அடுத்து நான்காவது வகைப்பாடா இருக்கிறது அலங்கார பாண்டம். சரியா? சரி. அதாவது பித்தளை பாண்டமானது பிரதானமா ரெண்டு முறைகள்ல மேற்கொள்ளப்படுது. சரியா? அதாவது பித்தளை பாண்டங்கள் ரெண்டு முறையில நிர்மாணிக்கப்படுது. சரி, அது என்னென்னண்டா? தட்டுதல் வேலை, வார்த்தல் வேலை. என்னென்ன வகை? தட்டுதல் வேலை, வார்த்தல் முறை என்று ரெண்டு வகைப்பாட்டின் அடிப்படையில வேலைகள் என்ன செய்யப்படுது? பித்தளை பாண்டங்களுக்கு செய்யப்படுது. சரியா? அதுல பாருங்க, தட்டுதல் வேலை, அதாவது தகட்டு வேலைன்னு சொல்றது. தட்டுதல் வேலைன்னா தகட்டு வேலைன்னு சொல்றது. இதுல பாருங்க, இதுல ஒளிப்படத்தினூடாக காட்டப்பட்டிருக்குது. அதாவது இருவர் அதுல அந்த ஆணியை வச்சு அடிக்கிறது போல இதுல காட்டப்பட்டிருக்கு. அதாவது தட்டுதல் வேலைன்னு சொல்றது இது. சரியா? சரி. அதாவது தட்டுதல் வேலைன்னு அறியப்படுறது என்னண்டா, தட்டுதல் வேலை என்றால் என்னண்டா, பித்தளை தகடை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் பாண்டம் தான் என்ன? தட்டுதல் வேலை. பித்தளை தகடை பயன்படுத்தி உற்பத்தி செய்கின்ற பாண்டம் தான் என்ன? தட்டுதல் வேலைன்னு சொல்லப்படுது. சரியா? இந்த முறையில, இந்த தட்டுதல் முறையில தட்டம், தாம்பாளம், வெற்றிலை தட்டம், விளக்கு மறைப்பு, திறப்பு தொலை தகடு, நகைப்பட்டி, திருவாசி இதெல்லாம் என்ன செய்யணும்? இதால இதை பயன்படுத்தி நிர்மாணிக்கணும். சரியா? அதாவது தட்டுதல் வேலையை பயன்படுத்தி, அந்த தட்டுதல் வேலை முறையை பயன்படுத்தி இந்த இவ்வாறான பொருட்கள் எல்லாத்தையும் என்ன செய்யணும்? அவ நிர்மாணிக்கணும். சரியா? அடுத்து வார்ப்பு வேலை. சரியா? பித்தளை வார்ப்பு வேலைன்னு சொல்றது. அதாவது மெழுகு வார்ப்பு, மண் வார்ப்பு வேலை என்று ரெண்டு முறைகள் என்ன செய்யப்படுது? இந்த பித்தளை வார்ப்பு செய்யப்படுது. சரியா? மெழுகு வார்ப்பு, மண் வார்ப்பு வேலை என்று இரண்டு முறைகள்ல பித்தளை வார்ப்பானது செய்யப்படுது. சரியா? மெழுகு வார்ப்பு முறையை பாருங்க. இதுல ஒளிப்படத்துல காட்டப்பட்டிருக்குது. அந்த தெய்வங்களுடைய திருவுருவ சிலைகள் மெழுகு வார்ப்பு முறையில இவ்வாறு செய்யப்படுதுன்றத ஒளிப்படத்தினூடாக இதுல காட்டப்பட்டிருக்குது. சரி, அடுத்து பாருங்க, பித்தளை மெழுகு வார்ப்பு வேலை என்றா என்னண்டா, பித்தளையை உருக்கி அச்சினுள் ஊற்றிக் கொள்வதன் மூலம் தயாரித்துக் கொள்ற முறைதான் என்ன? பித்தளை மெழுகு வார்ப்பு வேலை. அதாவது பித்தளையை உருக்கி அதை ஒரு அச்சுக்குள்ள ஊற்றி அதை என்ன செய்யறது? அதை வச்சு அந்த வார்ப்பு வேலையாக செய்து கொள்கின்ற முறைதான் என்ன? பித்தளை மெழுகு வார்ப்பு முறை. சரியா? சரி, இந்த முறையில, இந்த பித்தளை மெழுகு வார்ப்பு முறையில என்னென்னத்தை நாங்க செய்யலாம்டா? பித்தளை விளக்கு, தட்டு, பாத்திரம், பூச்சாடி, தட்டம், கிண்டி, குடம், படிக்கம், பிணைச்சல், பாக்குவெட்டி, திறப்பு, திறப்பு துவாரத்தகடு, தாதுப்பேழை, தாதுகோப கலசம், கதவு, பெட்டி கைப்பிடி, சிலைகள். இதெல்லாம் என்ன செய்யப்படுது? பித்தளை மெழுகு வார்ப்பு நுட்ப முறையில செய்யப்படுகின்ற பொருட்கள். சரியா? சரி. அதாவது பித்தளை மெழுகு வார்ப்பு முறையை என்னென்று அந்த நிர்மாணம் செய்யப்படுகின்ற முறையைத்தான் நாங்க என்ன செய்ய போறோம், இனி தொடர்ந்தும் பார்க்க போகிறோம். சரியா? அதாவது முதல்ல நீங்க என்ன செய்யணும்டா, தேவையான பொருள் அடிப்படை வடிவத்தை முதல்ல களிமண்ணால செய்யணும். அதாவது நீங்க என்ன பொருளை செய்ய போறீங்களோ, உங்களுக்கு என்ன பொருள் தேவையா இருக்கோ அந்த பொருளை என்ன செய்யணும், முதல்ல அடிப்படையில களிமண்ணால செய்யணும். அதோட அடிப்படை வடிவத்தை நீங்க களிமண்ணால செய்யணும். அதுக்கு பின்னாடி என்ன செய்யணும்டா, அதுக்கு மேல மெழுக வார்த்து வடிவத்தை பெறணும். அதாவது அந்த களிமண்ணை பயன்படுத்தி நீங்க என்ன பொருளை செய்ய போறீங்களோ அந்த வடிவத்தை நீங்க ஃபர்ஸ்ட் தயாரிப்பீங்க. அதுக்கு பிறகு மெழுகால வார்த்து அந்த வடிவத்தை கொண்டு உருவாக்குவீங்க. சரியா? முழுமையா அந்த மெழுகு அமைப்பை சுற்றி அரை அங்குல தடிப்பத்துல மெழுக பூசி அந்த மெழுகு மீது தேவையான வடிவங்கள் இடப்படும். சரியா? இனி என்ன, அந்த ஆக்கத்தின் மீது அந்த நிர்மாணத்தின் மீது எவ்வாறு அந்த அலங்காரம் இடப்படுற என்ற விடயத்தை தான் பார்க்க போறோம். அதாவது அந்த மெழுகு அமைப்பை சுற்றி என்ன செய்யறது, அரையங்குல தடிப்பத்துல மெழுக பூசுறது. பிறகு அந்த மெழுகுக்கு மேலே என்ன தேவையான வடிவத்தை நீங்க என்ன செய்யணும், முதல்ல போட வேண்டும். சரியா? இறுதியில அந்த மெழுகு பாண்டத்தை மூடும்படியாக 2 அல்லது 3 அங்குல தடிப்பத்துல களிமண் கட்டப்படும். இறுதியில என்ன செய்யப்படும் கடைசியா, அதாவது பாண்டத்தை அந்த மெழுகு பாண்டத்தை மூடும்படியா என்ன செய்யறது, 2 அல்லது 3 அங்குலமாக தடிப்பத்துல களிமண் கட்டப்படும். சரியா? சரி. இப்படி அமைக்கப்படுகின்ற அச்சு நன்றாக உலர்ந்ததும் அதன் துவாரங்கள் கீழ் நோக்கி இருக்கும் விதத்துல அதன் மீது தீயிட்டு வெப்பமேற்றி உள்ளே இருக்கிற மெழுகை உருக்கி பிறகு அகற்றி வெப்பமேற்றிய பித்தளை திரவம் அந்த களிமண் உரைக்குள் ஊற்றப்படும். சரி, அதாவது என்ன செய்யப்படுதுன்னா, நீங்கள் அவ்வாறு செஞ்ச அந்த நிர்மாணத்துல என்ன செய்யணும்னா அச்சை நன்றாக உலர்ந்தோட அந்த நீங்கள் வார்த்திருப்பீங்களோ, வார்த்த பிறகு அந்த அச்சு என்ன செய்யும், உலரும். உலர்ந்தா பிறகு அதன் துவாரங்கள் கீழ் நோக்கி இருக்குமாறு அந்த துளைகள் என்ன ஓட்டைகள் அந்த கீழே நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு அதுக்கு மேல என்ன செய்யணும், தீய போட்டு தீய இட்டு என்ன செய்யணும், வெப்பமேற்றி உள்ளே இருக்கிற மெழுக உருக்க வேண்டும். அப்படி உருக்கி அந்த உருகின மெழுகை எல்லாத்தையும் அகற்றி அதுக்கு பின்னாடி என்ன செய்யணும், வெப்பமேற்றிய பித்தளை திரவத்தை அந்த களிமண் உரைக்குள்ள ஊற்ற வேண்டும். சரியா? சரி, இப்படித்தான் அந்த வார்ப்பு முறையில செய்யப்படுது. அடுத்து நாங்க பார்க்க போறது மண் வார்ப்பு முறை. சரியா? மண் வார்ப்பு முறை இதுல ஒளிப்படத்தினூடாக இதுல காட்டப்பட்டிருக்கு பாருங்க. மண் வார்ப்பு முறையில எப்படி அந்த நிர்மாணம் செய்யப்படுது. சரியா? பாருங்க.
சரி, இப்ப கூட பெரும்பாலும் இந்த மண் வார்ப்பு முறையை தான் அதிக அளவுல பயன்படுத்தணும். சரி, மண் வார்ப்பு முறையில தான் அதிகமான நிர்மாணங்கள் என்ன செய்யப்படுது, மேற்கொள்ளப்பட்டு வருது. சரியா? அப்ப இந்த பாண்டம் தயாரிப்பதன் பொருட்டு பயன்படுத்தப்படும் மிக எளிமையான முறை, அதாவது அந்த மண் வார்ப்பு முறைதானாம் பாண்டங்களை தயாரிக்கிறதுக்கு மிகவும் எளிமையான முறை என்று சொல்லப்படுது. அதனால தற்காலத்திலையும் இந்த மண் வார்ப்பு முறையை பயன்படுத்தி தான் என்ன செய்யணும், முறையை பயன்படுத்தி தான் நிர்மாணங்களை செய்யணும் அதிக அளவுல. சரியா? அப்ப இந்த முறையில பாண்ட வகைகள் சில மட்டும் தயாரிக்கப்படும். விளக்கு, தட்டு, பூச்சாடி இதெல்லாம் என்ன இந்த பாண்ட வகைகள்ல தயாரிக்கப்படுது. அதாவது எந்த முறை, மண் வார்ப்பு முறையில செய்யப்படுது. சரியா? சரி, அப்ப மண் வார்ப்பு முறைக்கு தேவையான மண் கலவை மென்மையாக தயாரிக்கப்பட்ட கற்றூண்கள், களிமண் தூண்கள் கொண்டு தயாரிக்கப்படும். மண் வார்ப்பு முறைக்கு தேவையான மண் கலவை என்ன தயாரிக்கப்படுமா? மென்மையா தயாரிச்ச கற்றூண்கள்ல இருந்தும் களிமண் தூண்கள்ல இருந்தும் என்ன செய்யப்படுதாம், தயாரிக்கப்படுதாம். சரியா? சரி, அப்ப சதுரமான மரச்சட்டத்துக்குள்ள மண்ணை இட்டு அதை நன்றா அழுத்தணுமா. சரியா? அப்படி மண்ணை இட்டு அதுக்குள்ள நன்றா அழுத்திட்டு அதன் மீது என்ன செய்யணும், பித்தளை பாண்டத்தை வைத்து அழுத்தி பாண்டத்தில் சரியரைவாசிய அச்சு தயாரித்துக் கொள்ளப்படும். பாண்டத்தின் சரியரைவாசியில என்ன செய்யப்படுமா, அச்சு தயாரித்துக் கொள்ளப்படும் என்று சொல்லப்படுது. சரி, இவ்வாறான முறையில செய்யறது மண்வார்ப்பு முறையில. அடுத்து அந்த அச்சுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா பித்தளையை உருக்கி ஊற்றணும். சரியா? ஊற்றினா பிறகு பண்டத்தின் ஒரு பகுதி என்ன செய்யப்படும், தயாரித்துக் கொள்ளப்படும். சரியா? தானாகவே இது என்ன செய்யப்படும், தயாரித்துக் கொள்ளப்பட்டதோட மற்றைய பகுதியும் இந்த முறையிலேயே என்ன செய்யப்படும், அடுத்த பகுதியும் தயாரித்துக் கொள்ளப்படும். சரியா மாணவர்களே? அப்ப பின்னர் என்ன செய்யணும், அதுக்கு பின்னாடி இரண்டு பகுதிகளையும் தனித்தனியா பகுதியை நீங்க தயாரிச்சத இரண்டு பகுதிகளையும் ஒன்றா இணைச்சு ஒட்டி கொள்றதால பூரணமான பாத்திரம் என்ன செய்யப்படும், முழுமையாக பெற்றுக்கொள்ளப்படும். சரியா? பூரணமான பாத்திரம் என்ன செய்யப்படும், முழுமையாக பெற்றுக்கொள்ளப்படும். சரியா? அப்ப மாணவர்களே பாருங்க, நாங்கள் இதுல ரெண்டு முறை பார்த்து நாங்கள் மண் வார்ப்பு முறை, அடுத்தது மெழுகு வார்ப்பு முறை. சரியா? மெழுகு வார்ப்பு வேலை. அப்ப நாங்க திருப்ப அந்த மெழுகு வார்ப்பு வேலையை உங்களுக்கு மீண்டும் நான் சொல்ல போறேன். சரியா? என்னோட சில நேரங்கள் உங்களுக்கு விளங்கிக் கொள்ள கஷ்டமாகவும் இருக்கலாம். சரியா? அப்ப நான் திருப்ப சொல்றேன். அதாவது மெழுகு வார்ப்பு வேலை எப்படின்னா, பித்தளை மெழுகு வார்ப்பு வேலைன்றது பித்தளையை உருக்கி அச்சுக்குள்ள ஊற்றி அதனூடாக தயாரித்துக் கொள்ற முறைதான் பித்தளை வார்ப்பு முறை. சரியா? அந்த முறையில நீங்க என்னென்ன செய்யலாம், பித்தளை விளக்கு செய்யலாம், தட்டு செய்யலாம், பாத்திரம் செய்யலாம், பூச்சாடி செய்யலாம், தட்டம் செய்யலாம், கெண்டி, குடம், படிக்கம், இவ்வாறு பல்வேறுபட்ட பொருட்களை நீங்கள் செய்யலாம். சரியா? அப்ப அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, முதல்ல அந்த பித்தளை வார்ப்பு, இந்த மெழுகு வார்ப்பு வேலைக்கு என்ன செய்யணும்னா முதல்ல தேவையான பொருள் அடிப்படை வடிவத்தை களிமண்ணால செய்யணும். நீங்க எந்த பொருளை செய்ய போறீங்களோ அதை நீங்கள் முதல்ல களிமண்ணால செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி அதுக்கு மேல மெழுக வார்த்து வடிவத்தை பெற்றுக்கொள்ளணும். அது எந்த வடிவமா இருக்க போது அந்த வடிவத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். சரியா? அந்த மெழுகு அமைப்பை சுற்றி அரை அங்குல தடிப்பத்துல மெழுக பூசணும். சரியா? அப்புறம் அந்த மெழுகு மேல பூசின மெழுகுக்கு மேல தேவையான வடிவத்தை இடணும். என்ன அலங்காரம் இட போறீங்களோ அதை இடணும். சரியா? இறுதியில அந்த மெழுகு பாண்டத்தை மூடும்படியா 2 அல்லது 3 அங்குல தடிப்பத்துல களிமண்ணை இட வேண்டும். சரியா? 2 அல்லது 3 அங்குல தடிப்பத்துல களிமண்ணை கட்டணும். சரியா? இவ்வாறு அமைக்கப்படுகின்ற அச்சு என்ன செய்யும்னா நல்லா உலர்ந்தா பிறகு அதோட துவாரங்கள் இருக்கலாம், அந்த துளைகள் அதை கீழ் நோக்கி இருக்கும் விதத்துல வச்சுட்டு அதுக்குள்ள தீய விட்டு வெப்பமேற்றணும். வெப்பமேற்றதால் என்ன நடக்கும்டா, அங்க இருக்கிற மெழுகு உருகும். சரியா? அப்படி உருகினா பிறகு அந்த மெழுகு எல்லாத்தையும் அகற்றிட்டு வெப்பமேற்றிய பித்தளை திரவத்தை அந்த களிமண் உரைக்குள்ள என்ன செய்யணும், நீங்கள் ஊற்ற வேண்டும். சரியா? இது நான் சொல்றதை பார்த்தா உங்களுக்கு ஏதோ சமையல் சார்ந்த சமையல் கலைகள் சமையலை சொல்றது மாதிரி இருக்கும். சரியா? அப்படிதான் இது இருக்குது. ஆனா நீங்க என்ன செய்யணும், இதெல்லாத்தையும் அறிஞ்சு வைக்க வேண்டும். இதெல்லாத்தையும் நீங்க செய்முறையா செஞ்சு பார்த்தா உங்களுக்கு எளிமையா விளங்கி கொள்ளக்கூடியதா இருக்கு. சரியா? அப்ப மண் வார்ப்பு முறை நீங்கள் உங்களால செய்ய முடியல என்றாலும் நீங்க என்ன செய்யணும்னா இந்த பாண்டங்கள் செய்கிற இடங்களுக்கு போய் இதெல்லாத்தையும் நீங்க என்ன செய்யணும், நேரடியாக பார்வையிட வேண்டும். அப்படி பார்வையிட்டாதான் உங்களுக்கு ஒரு பரீட்சையை நோக்காக கொண்டு மட்டுமல்ல, நீங்கள் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நீங்க அறிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். சரி, இதெல்லாம் பொதுவான விஷயங்கள், நீங்கள் வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில நீங்க அறிந்து வைத்திருக்க வேண்டிய விடயங்கள். சரியா? சரி, அப்ப மண் வார்ப்பு முறை அடுத்தது. முதல் நாங்க பார்த்தது வடுக வார்ப்பு முறை. இனி நாங்க பார்க்க போதும் மண் வார்ப்பு முறை திருப்ப நாங்க பார்க்க போறோம். முதல்ல பார்த்துட்டு திருப்ப பார்க்க போறோம். அதாவது தற்கால கலைஞர்களால பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்ற முறை தான் என்ன, மண் வார்ப்பு முறை. இது பாண்டங்களை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிற மிகவும் எளிமையான முறை. அப்ப பாண்டங்களை தயாரிப்பதற்கு மிகவும் எளிமையான முறை எது, மண் வார்ப்பு முறை. சரியா? மிக கவனம், இந்த வினா வருவதற்கு நிறைய சாத்தியம் இருக்கிறது. அடுத்து இந்த முறையில பாண்ட வகைகளை மட்டும்தான் நாங்கள் தயாரிக்கலாம். சில பாண்டங்களை மட்டும், விளக்கு, தட்டு, பூச்சாடி இதெல்லாத்தையும் நாங்க செய்யலாம். சரியா? அப்ப மண் வார்ப்பு முறைக்கு தேவையான மண் கலவை என்னென்ன செய்யப்படுதுன்னா, மென்மையாக தயாரிக்கப்பட்ட கற்றூண்கள், களிமண் தூண் எல்லாத்தையும் பயன்படுத்தி செய்யப்படுது இந்த கலவை. சரியா? அப்ப சதுரமான மரச்சட்டத்துக்குள்ள மண்ணை முதல் போடுறது, பிறகு நன்றா அழுத்திட்டு அதுக்கு மேல என்ன செய்யணும், பித்தளை பாண்டத்தை வச்சு அழுத்தணும். சரியா? பாண்டத்துல சரியரவாசியே வச்சு என்ன செய்யணும், அச்சு தயாரித்துக் கொள்ளப்படும். பிறகு அந்த அச்சுக்குள்ள பித்தளையை உருக்கி ஊற்றி பாண்டத்தின் ஒரு பகுதி தயாரித்துக் கொள்ளப்படும். பிறகு மற்ற பகுதியையும் அதே மாதிரி என்ன வச்சு தயாரிக்க வேண்டும். பின்னாடி என்ன செய்யணும், அந்த இரண்டு பகுதிகளையும் இணைச்சு ஒட்டி கொள்றதால பூரணமான ஒரு பாத்திரமா அது என்ன செய்யும்? உருப்பெறும். சரியா? மண் வார்ப்பு முறையில. சரியா? சரி, இனி நாங்க பார்க்க போறது பித்தளை பாண்டங்கள் அலங்கரிப்பு முறை. பித்தளை பாண்டங்கள் அலங்கரிப்பு முறை தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகிறோம் மாணவர்களே. சரியா? சரி, அப்ப பித்தளை தகடு முறையில நிர்மாணிக்கப்பட்ட பாண்டங்கள் அரம், உளி, கூரான ஆயுதம் போன்ற உபகரணங்களை பயன்படுத்தி மெருகிட்டு செதுக்கு வேலை செய்யப்படும். சரியா? அதாவது பித்தளையால செய்யப்படுகின்ற அந்த பித்தளை தகட்டை பயன்படுத்தி செய்யப்படுகின்ற பாண்டங்கள் எல்லாம் என்ன செய்யப்படும்? பொதுவா அரம், உளி, கூரான ஆயுதம் போன்ற இந்த உபகரணங்களை பயன்படுத்தி என்ன செய்யப்படும்னா மேலும் மெருகேற்றப்பட்டு செதுக்கு வேலைப்பாடுகளோட இணைச்சு என்ன செய்யப்படும்? அது செய்யப்படும். சரியா? அலங்கரிக்காக என்ன செய்யணும்னாங்க, கொடி அலங்காரம், அன்னாசி மலர், பேருண்ட பட்சி, அன்னபந்தம், சந்திரன், சூரியன், பூ இதழ் போன்ற அலங்கரிப்பு அலங்காரங்களும் என்ன செய்யப்படும்? பெரும்பாலும் பயன்படுத்தப்படும். சரியா? நாங்க தரம் ஏழுல எல்லாம் என்ன தாவர அலங்கார உருக்கள் பார்த்துட்டோம். இனி இந்த இதுல நீங்க விலங்குருக்கள் தொடர்பான விடயங்களை பார்ப்பீங்க. அலங்கார உருக்கள் அதுல ஒன்றுதான் என்ன, அது பேருண்ட பட்சி, அன்னபந்தம், சரி, அதெல்லாம் உள்ளடங்குது. சரி, இவ்வாறான அலங்காரங்களும் என்ன செய்யப்படும்? அந்த பாண்டங்கள் அலங்கரிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. சரி, அப்ப அந்த அலங்கார வேலைப்பாடுகளை இடையே என்ன செய்யணும்டா, இரும்பு, செப்பு, தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களும் என்ன தேவைக்கேற்ற மாதிரி கலக்கப்படுமா. சரியா? அதாவது அந்த அலங்காரத்தை செய்யக்கையா இரும்பு, வெள்ளி, செம்பு, செப்பு, தங்கம் போன்ற உலோகங்களை தேவைக்கேற்ற மாதிரி கலந்து தயாரிப்பார்கள். சரியா? இதான் என்ன பித்தளை பாண்டங்களுக்கான அலங்கரிப்பு முறைகள். சரி, இவ்வாறாக தான் பித்தளை பாண்டங்கள் அலங்கரிக்கப்படுது. சரியா மாணவர்களே? அடுத்து நாங்க பார்க்க போறோம் என்னன்னா, இலங்கையில பித்தளை கைத்தொழில் நடைபெறுகின்ற பிரதேசம். சரி, அதாவது இலங்கையில பித்தளை கைத்தொழில் நடைபெறுகின்ற பிரதேசங்கள்லாம் பார்க்க போகிறோம். சரியா? அதாவது இலங்கையில பொதுவா இந்த பித்தளை கைத்தொழிலானது எங்கெங்க நடக்குது, அதுவும் அந்த இடங்கள்ல எந்தெந்த பிரதேசங்கள் நடக்குது என்று நாங்க பார்க்க போறோம். இப்பவும் இலங்கையில பித்தளை கைத்தொழில் நிறைய நடக்குது. சரியா? அதுல கண்டி, என்ன கண்டி, கண்டி, மாத்தறை, சரியா, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, இதுல எல்லாம் என்ன பித்தளை கைத்தொழில் பொதுவா நடக்குது. அதுல கண்டியில பமுனுவ, கடலாதெனிய, பிலிமத்தலாவ, கிரிவவுல, தவுளகல, நத்தரம் பொத்த, நத்தரம் பொத்தவ கலாபுரம்னு சொல்றது, அத பிராக்கெட்டுக்கு போட்டிருக்கு. சரியா? அப்ப என்ன கண்டியில எங்கெங்க நடக்குது? பமுனுவ, கடலாதெனிய, பிலிமத்தலாவ, கிரிவவுல, தவுளகல, நத்தரம் பொத்த. சரி, இவ்வாறான பிரதேசங்கள்ல கண்டியில நடக்குது. இது பித்தளை கைத்தொழில்.
அடுத்து மாத்தறையில பாத்தீங்கன்னா பெலியத்த பிரதேசத்துல அங்குள் மடுவு என்ற இடத்துல மேற்கொள்ளப்படுது. எங்கெங்க மாத்தறையில எங்கேயா பெலியத்த பிரதேசத்தில் இருக்கின்ற அங்குள் மடுவு என்ற இடத்துல பித்தளை கைத்தொழில் மேற்கொள்ளப்படுது. சரியா? அடுத்து யாழ்ப்பாணத்துல வண்ணார் பண்ணை, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வண்ணார் பண்ணை என்ற இடத்துல பித்தளை கைத்தொழில் மேற்கொள்ளப்படுது. அதுபோல மட்டக்களப்புல பெரிய போரதீவு என்ற இடத்துல பித்தளை கைத்தொழில் மேற்கொள்ளப்படுது. இதுல கூறப்பட்ட இடங்கள்லாம் பொதுவா அந்த கைப்பணி சார்ந்த கைத்தொழில்கள் எல்லாம் கூடுதலா மேற்கொள்ளப்படுற இடங்கள்லாம் பொதுவாக இங்கெல்லாம் நிறைய கைத்தொழில்கள் மேற்கொள்ளப்படுற இடங்களை தான் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல பித்தளை கைத்தொழில் மிக பிரபலமாக இருக்கிறது இங்க. சரியா? அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்றைய வகுப்புல நாங்கள் என்ன பார்த்திருந்தோம்? பித்தளை கைத்தொழில் தொடர்பான விடயங்களை பார்த்திருந்தோம். சரியா? இப்ப மீண்டும் நாங்கள் அந்த விடயங்களை ஒரு மீட்டு பார்க்கலாம். சரியா? அவ பாரம்பரியமான பித்தளை கைத்தொழில் இது இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் சிங்களவர் மத்தியில பெரும்பாலும் பிரபல்யம் அடைந்த ஒரு கைத்தொழிலாக இருந்து வருது. இது அனுராதபுர காலத்திலிருந்து பித்தளை கைத்தொழில் இலங்கையில மேற்கொள்ளப்பட்டதற்கான சான்றுகளும் இருக்கிறது. இது 18ஆம் நூற்றாண்டு காலத்துல பிரபல்யமாக இருந்தது என்று பித்தளை பொருட்கள் நிர்மாணிப்பு பணிகளுடைய அந்த சான்றுகளூடாக சொல்லப்படுது. சரியா? அப்ப இந்த பித்தளை எப்படி தயாரித்துக் கொள்ளப்படுதுண்டா, செம்பையும் நாகத்தையும் என்ன உரிய விகிதத்துல சேர்த்துதான் என்ன செய்யப்படுது, பித்தளை தயாரித்துக் கொள்ளப்படுது. சரியா? செம்பையும் நாகத்தையும் சேர்த்து உரிய விதத்துல சேர்த்து பித்தளை தயாரித்துக் கொள்ளப்படுது. அந்த பித்தளை பல்வேறு தேவைகளுக்காக பாண்டங்களாக தயாரிக்கப்படுது. அந்த எந்தெந்த வகையில அந்த பாண்டங்கள் இருக்குண்டா, பயன்பாட்டு பாண்டம், கட்டட வேலையிலையும் வீட்டு பாண்டங்களாக பயன்படுத்தப்படும் பொருட்கள், அடுத்து சமய காரியங்களுக்கு தேவையான பாண்டம், அடுத்து அலங்கார பாண்டம் என்று 4 வகைகளை ஒட்டி என்ன செய்யப்படுது, பிரிக்கப்படுது. இவ்வாறான வகைகளை ஒன்றாக பித்தளை பாண்டங்கள் செய்யப்படுது. சரியா? இதுல தட்டுதல் வேலை, வார்த்தல் வேலை என்ற ரெண்டு முக்கியமான முறைகள்லாம் என்ன செய்யப்படுதாம், பித்தளை பாண்டங்கள் நிர்மாணிக்கப்படுது. என்னென்ன வேலை? தட்டுதல் வேலை, வார்த்தல் வேலை என்று இரண்டு முக்கியமான முறைகள்ல பித்தளை பாண்டங்கள் செய்யப்படுது. சரி, இதுல தட்டுதல் வேலைன்ற ஒளிப்படம் இதுல காட்டப்பட்டிருக்கு, உங்களுக்கு ஏற்கனவே கூறிட்டேன். சரியா? சரி, அடுத்து வேற இதுல பார்த்து நாங்கள் தட்டுதல் வேலைண்டா என்ன, பித்தளை தகட்டை பயன்படுத்தி உற்பத்தி செய்கின்ற பாண்டம் தான் என்ன தட்டுதல் வேலை. இதை பயன்படுத்தி சில பொருட்கள் செய்யப்படுது. கூடுதலா அந்த நாங்கள் சமய செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துகின்ற பொருட்கள் எல்லாம் இதுல கூடுதலா செய்யப்படும். சரியா? அடுத்த வார்ப்பு வேலை, பித்தளை வார்ப்பு வேலை, அதாவது மெழுகு வார்ப்பு, மண் வார்ப்பு வேலை என்று ரெண்டு முறைகள்ல செய்யப்படுது. இது வார்ப்பு வேலை என்ன ரெண்டு முறையில செய்யப்படுது, மெழுகு வார்ப்பு, மண் வார்ப்பு வேலை என்று ரெண்டு முறைகள்ல செய்யப்படுதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரியா? அதுல மெழுகு வார்ப்பு வேலை ஒளிப்படத்தினூடாக காட்டப்பட்டிருக்கு. அந்த தெய்வ உருவ சிலைகளை வச்சு செய்யறேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரி, இதுல செய்திருக்கார்கள் பாருங்க. அதுல மெழுகு வார்ப்பு வேலை என்ன? பித்தளை உருக்கி அச்ச ஊற்றி அதனூடாக செய்கின்ற வேலை தான் மெழுகு வார்ப்பு வேலை. இதுலயும் பல்வேறுபட்ட பொருட்கள் செய்யப்படுது. முதல்ல பித்தளை வார்ப்பு வேலைக்கு என்ன செய்வோம், மெழுகு வார்ப்பு வேலைக்கு என்ன செய்வோம், என்ன பொருள் செய்ய போறோமோ அதன் அடிப்படை வடிவத்தை களிமண்ணால செஞ்சு அதுக்கு பிறகு மெழுக வார்த்து அந்த வடிவம் செய்யப்படும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரியா? அதுக்கு பிறகு அந்த மெழுகு வார்ப்பு வேலையில எவ்வாறு அந்த அச்சுக்கலை பயன்படுத்தி செய்யப்படுதுன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் முழுமையான விடயத்தை. அடுத்த மண் வார்ப்பு முறை. மண் வார்ப்பு முறையை என்ன அதிகமாக பெரும்பாலும் பயன்படுத்துகின்ற முறையாக மண் வார்ப்பு முறை இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரியா? இதுதான் மிகவும் எளிமையான முறை, பாண்டங்களை தயாரிக்கிறதுக்கு மிகவும் எளிமையான முறை என்றும் அம்மண் வார்ப்பு முறையில் எவ்வாறு பாண்டங்கள் செய்யப்படுகின்ற முறையும் உங்களுக்கு ஏலவே கூறிவிட்டேன். சரியா? அடுத்த பித்தளை பாண்டங்கள் அலங்கரிப்பு முறை பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது பித்தளை தகடு முறையில நிர்மாணிக்கப்பட்ட பாண்டங்கள் அரம், உளி, கூரான ஆயுதத்தை பயன்படுத்தி மெருகிட்டு செதுக்கு வேலைப்பாடோடு செய்யப்படும். அதுல சில அலங்காரங்களும் பயன்படுத்தப்படும். கொடி அலங்காரம், அன்னாசி மலர், பேருண்ட பட்சி, அன்னபந்தம், சந்திரன், சூரியன், பூவிதழ் போன்ற அலங்கரிப்பு அலங்காரங்களும் பயன்படுத்தப்படும் சொன்னேன். அதை விட அதுல இரும்பு, செப்பு, தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களும் தேவைக்கேற்ப பயன்படுத்தப்பட வேண்டும் சொல்லியிருந்தேன். சரியா? சரி. அப்ப அதை விட இலங்கையில பித்தளை கைத்தொழில் எங்கெங்க நடைபெறுதுன்றபடியும் உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தேன், கூறியிருந்தேன். சரியா? அப்ப இது எங்கெங்க நடக்குது? கண்டி, மாத்தறை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற இடங்கள்ல என்ன அதிகமாக இந்த பித்தளை கைத்தொழில் நடைபெறுகின்ற இடங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுல எங்கெங்க நடக்குது கூடுதலா? கண்டியில பமுனுவ, அடுத்த கடலாதனிய, பிலிமத்தலாவ, கிரிவவுள, தவுளகல, நத்தரம் பொத்த என்ற இடங்கள்ல கண்டியில என்ன இந்த பித்தளை கைத்தொழில் நடைபெறுகிற பிரதேசங்கள்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே போல மாத்தறையில பெளியத்த பிரதேசத்துல இருக்கிற அங்குள் மடுவு என்ற இடத்துல பித்தளை கைத்தொழில் நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சரி, அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல வண்ணார் பள்ளியில மேற்கொள்ளப்படும்னு சொன்னேன். அதே போல மட்டக்களப்புல பெரிய போரதீவு என்ற இடத்துல பித்தளை கைத்தொழில் மேற்கொள்ளப்படும்னு சொன்னேன். சரியா? அப்ப இதுல உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் என்னன்னு நாங்க பார்ப்போம். எப்படியான வினாக்கள் உங்களுக்கு அதிகமாக கேட்கப்படலாம். சரியா? இலங்கையில எந்த கால பகுதியிலிருந்து, அதாவது இலங்கையில பித்தளை பொருள் நிர்மாணம் எக்கால பகுதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்டு வருது? சரியா? அதாவது இவ்வாறான வினாக்களும் வரலாம் உங்களுக்கு. சரியா? அதே போல வேற என்ன, பித்தளை தயாரித்துக் கொள்றதுக்கு பயன்படுகின்ற உலோகங்கள். சரியா? பித்தளையை தயாரிக்கிறதுக்கு எந்த உலோகங்களை மூலப்பொருளாக கொண்டு பித்தளை தயாரிக்கப்படுது? இது உங்களுக்கு விஞ்ஞான பாடத்துல கூட அடிப்படையா இருக்கின்ற ஒரு விடயம்தான். சரியா? சரி, என்ன? செம்பு, நாகம். சரியா? அடுத்து பித்தளை பாண்டங்கள், அந்த ஊடகத்தால பாண்டங்கள் தயாரிக்கப்படுகின்ற எந்தெந்த வகைப்பாட்டில் அந்த பாண்டங்கள் செய்யப்படுது. சரியா? அந்த பித்தளை பாண்டங்கள் வகைப்பாட்டின் அடிப்படையில பாண்டங்கள் தயாரிக்கப்படுது. என்னென்ன? பயன்பாட்டு பாண்டம், கட்டட வேலையிலையும் வீட்டு பாண்டங்களாக பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள், அடுத்து சமய காரியங்களுக்கு தேவையான பாண்டம், அடுத்து அலங்கார பாண்டம். சரியா? சரி, அடுத்து பித்தளை பாண்டங்கள் நிர்மாணிக்கப்படுகின்ற இரண்டு வேலைகள், இரண்டு முறைகள் என்ன? தட்டுதல் வேலை, வார்த்தல் வேலை. என்ன? தட்டுதல் வேலை, வார்த்தல் வேலை. சரியா? சரி, அடுத்து என்ன வினா வரலாம் உங்களுக்கு இதுல? தட்டுதல் வேலை என்றால் என்ன? சரியா? அல்ல தட்டுதல் வேலையால மேற்கொள்ளப்படுகின்ற நிர்மாணங்கள். சரியா? இவ்வாறான வினாவும் வரலாம். தட்டுதல் வேலைன்னா என்ன? பித்தளை தட்டை பயன்படுத்தி உற்பத்தி செய்கின்ற பாண்டம் தான் என்ன? தட்டுதல் வேலை. சரியா? சரி, அடுத்த வார்த்தல் வேலை என்ன? வார்த்தல் வேலை ரெண்டு வகையில் நடக்குது. என்ன? மெழுகு வார்ப்பு, மண் வார்ப்புண்டு இரண்டு முறைகள்ல வார்த்தல் வேலை மேற்கொள்ளப்படுது. சரியா? அப்ப வார்த்தல் வேலைக்கான இரண்டு வகைகளும் இதுல கேட்கலாம். சரியா? சரி, அடுத்தது வார்த்தல் வேலையில வேறு என்ன உங்களுக்கு வினாக்கள் வரலாம் இதுல பாருங்க மாணவர்களே. சரி, பித்தளை பாண்டங்கள் அலங்கரிக்கிறதுக்காக பயன்படுகின்ற அலங்கார உருக்கள் எதுன்னு கேட்கலாம் உங்களை. சரி, அலங்கரிக்கிறதுக்கு பொதுவாக பயன்படுத்தப்படுகின்ற அலங்கார உருக்கள் என்ற வினாவும் உங்களை கேட்கலாம். சரியா? அடுத்த இலங்கையில பித்தளை கைத்தொழில் பொதுவாக நடைபெறுகின்ற பிரதேசங்களை தெரிய சொல்லி உங்கள்ட்ட கேட்கலாம். அதாவது ரெண்டு பிரதேசங்கள் கேட்கலாம். அப்ப இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும்? தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரியா? அப்ப மாணவர்களே, நாங்கள் இன்று பித்தளை பொருட்கள் சான்ற விடயங்களை இன்று தரம் 8 சித்திரக்கலை பாடத்திலே கற்றிருந்தோம். தொடர்ந்தும் இவ்வாறான விடயங்களை அவதானிப்பதற்கு கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.